இன்றைய தினம் மார்கழி திருவாதிரை சடைய நாயனார் குரு பூஜையை முன்னிட்டு அவரை பற்றி சில வார்த்தைகள். சடைய நாயனார் இவர் பிறந்த இவர் வாழ்ந்த காலம் ஏழாம் நூற்றாண்டு. ஆதிசைவர் மரபில் தோன்றியவர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம். நாடு திருமுனைப்பாடு நாட்டில் திருநாவலூர் தலத்தில் பிறந்தவர். இவர் மனைவி இசைஞானியார். அவர் பிறந்த ஊர் திரு திருவாரூர் கமலாபுரம். மகன் சுந்தரர் நம்பியார். இவங்க இவரை பெற்றதே இவங்களுக்கு பெரிய புண்ணியம். நான் சைவ தலைத்தவங்க, சைவமும் தமிழும் தலைத்தவங்க. சுந்தரர் ஆற்றிய பணிகள் பெரும் பணிகள். தலம் திருநாவலூர் தல தலச்சிறப்பு. சுவாமி பக்த ஜனேஸ்வரர், அம்பாள் மனோன்மணி, தலவிருட்சம் நாவல் மரம். இந்த சிறப்பு தலத்தோட சிறப்பு மகாவிஷ்ணு வழிபட்ட தலம். மகாவிஷ்ணு ஏன் வழிபட்டார் அப்படின்னா, நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இரண்யாட்சனை வதம் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும்னு சுவாமிகிட்ட வ வதம் தவம் பண்ணி அந்த அவர்கிட்ட அந்த இதில் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை இது பண்ண வதை வதம் முடிக்கிறார். அடுத்தது சுந்தரர் சொல் அவர் பிறந்தது அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அதே அப் அம்மா வந்து திரு கமலாலயம் கம திரு திருவாரூர். இவரை வளர்ப்பு தந்தை அவர் வந்து நரசிங்கமுனியார். அவரும் ஒரு சிவனாடி. இது அறுபத்தி மூணில் ஒருத்தர், மூணு பேருமே அறுபத்தி மூணு. அதோடு அவங்க அம்மா பிறந்த ஊர் திருவாரூர். அங்கே இருக்க எல்லாருமே சிவனடியார். அது சிறப்பு. அதனால் அந்த பிள்ளை வளர்கிற போதே, கருவில் இருக்க போதே அவங்க வந்து சிவனை பற்றி இது பாடல்கள் ஸ்தோத்திரங்கள் சொல்லி சொல்லி அந்த கருவை வளர்த்துருக்காங்க. அதோட விளைவு தான் நம்ம அனுபவிக்கிறப்ப இந்த சுந்தரர் பாடல்கள் எல்லாம். அடுத்தது சண்டிகேஸ்வரர் தவம் தவம் பண்ணியிருக்காரு. ஏன்னா திரேதா யுகத்தில் சிவப்பிரியர்ன்ற ஒருத்தர் வந்து அங்கே தவம் பண்ணி அவருக்கு சிவன் வந்து சண்டிகேஸ்வரர் பட்டம் கொடுத்ததா ஒரு தல வரலாறு ஒன்று இருக்குது. அடுத்தது அங்கே நாவல் மரம். நாவல் மரம் ஏ ஏன் அவ்வளவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலகால நஞ்சு, சிவன் உண்ட ஆலகால நஞ்சு செதறுது. செதறி அங்கங்கே அது நாவல் மரம் நாவல் மரமாக வளருது. நாவல் மரங்கள் நிறைந்த இடங்கிறனால அது வந்து திருநாவலூர்னு பேர் வருது. அதில் தலை தீர்த்தம் வந்து மூணு தீர்த்தம் இருக்குது. கோயிலுக்குள்ளே கோமுகி தீர்த்தம், இன்னொரு தீர்த்தம் வந்து கருட தீர்த்தம்னு ஒன்று. கொஞ்சம் தள்ளி கோ ஊரை ஒட்டி தெற்கு பகுதியில் கெடில நதி, அதாவது அங்கே போ கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் முன்னாடி தான் போகிற அது ஆரம்பிக்குது. அது வந்து கெடில நதி ஒரு தீர்த்தமாக சொல்கிறாங்க தலை வரலாறுல. சுந்தரர் வந்து தன் தந்தையாரை வந்து ஆறு அஞ்சு பேரில் சொல்கிறாரு. ஊரன் சடையண்டன் காதலன், சடையண்டன் சிறுவன் வன்றொண்டன், சடையன் திருவாரூரன், நண்புடைய நன்சமயன் சிறுவன், சடையன் காதலன் என் என தம்முடைய பாடல்களில் பல இடங்களில் சொல்கிறாரு.
ஆக்சுவலி நாயன்மாரில் வந்து முதல்ல சுந்தரர் சொன்னது வந்து அறுபது பேர் தான். அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பி வர்றபோது அடுத்த மூணு பேரை சேர்க்கிறார். அதாவது சுந்தரர், தாய் தந்தையர் மூணு பேரும் சேர்த்து அறுபத்தி மூணு ஆக்குறாரு. தொகையடியார் ஒன்பது பேர். சுந்தரர் வந்து தன்னோட பாடலில் வந்து தொ தொகையடியாருக்குன்னே பதினோ பத்தாவது பாட்டை எழுதி ப ஒன்பதாவது பாட்டை எழுதியிருக்காரு. அதில் ஏழு பேரை பற்றி அதில் சொல்கிறாரு, தனித்தனியாக ரெண்டு பேரை பற்றி சொல்கிறாரு. மொத்தம் ஒம்பது பேர், எழுபத்தி ரெண்டு பேர் மொத்தம். அதில் அறுபத்தி மூணு பேர் தனி அடியார். நம்ம அறுபத்தி மூணு தனி அடியார் சொல்லுவாங்க. ஆனால் மூர்த்தி ஊர்வலம் வரும்போது பார்த்தா எழுபத்தி ரெண்டு பேருமே வருவாங்க. அது வந்து மயிலாப்பூர்லேயும் பா பார்த்துருக்கோம், கவுண்டும் பண்ணியிருக்காத. அது இந்த சடைய நாயனாரை வந்து அவர் வந்து சிவபூஜையில் தவறாமல் சின்சியராக அந்த அவங்க அந்த கோயில் சிவாச்சாரியார் சமூகம் அந்த பூஜைகளும் புனஸ்காரங்களை சிறப்பாகவும் ரொம்ப அந்த வழிநெறி தவறாமலும் செய்தவர். அன்ப அதனால அவங்க குடும்பம் அவர் வந்து நான் சிவன் வந்து அவர் காட்சி கொடுத்து அவருக்கு இதெல்லாம் இது பண்ண நார்மலாக அவரோட காலத்தில் அவர் இதாகி சா இதில் ஐக்கியமாகறாரு. அதுதான் இப்போ சடைய நாயனார். அவங்களோட பெருமை வந்து சுந்தரரை சுந்தரருக்கு தந்தை. அதை இது இதோட திருச்சிற்றம்பலம்.
இன்று பிரபாசங்கர் ஐயா ஒரு சிறிய உரையாக இருந்தாலும் நல்ல ஒரு நெறிய உரையாக அழகாக சொல்லி தந்தருளினார்கள். சடைய நாயனார் சுந்தரரின் தந்தை என்பது மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் சுந்தரரின் முதல் பிறவி அவர் கைலாயத்தில் இருந்தார். அப்படி என்றால் ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு பெற்றோர்கள் வருகிறார்கள் என்ற சிந்தனையை தூண்டுவதாக அமைந்தது அவருடைய பேச்சு. சுந்தரர் போல ஒரு அணுக்க தொண்டரை பெற்றெடுப்பதற்கு அவர்கள் அந்த பெற்றோர்கள் என்ன தவம் இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் சடைய நாயனாருக்கு அறுபது நாயன்மார்கள் இருந்தாலும் அறுபத்தி மூணாவதாக மாற்றப்படும் அளவிற்கு அவர்கள் மிக உயர்ந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள். அது என்னால் என்று அவருடைய பேச்சால் நம்மால் உணர முடிந்தது. அதே போல் நாவல் மரம், அதனால் நாவலூர் திருநாவலூர் என்றாலும் கூட அந்த ஆலகால விஷம் அமிர்தமாகி விழுந்த இடங்கள் எல்லாம் சில இடங்கள் மாறிப்போனது. அது நாவலூரும் ஒரு இடம் என்பது அதன் தொன்மையை குறிக்கிறது. நானும் அதில் அறியாத ஒரு செய்தி ஒன்று அவர் சொல்லியிருக்கிறார். நரசிம்ம அவதாரம் என்றாலே விஞ்ஞானபூர்வமாக இப்பொழுது மகாபாரதம் முடிந்திருக்கிறது.
அதற்கே ஐயாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள். ராமாயணம் என்பது எட்டாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள். அப்படி என்றால் நரசிம்ம அவதாரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆண்டுகள் இருக்கும். அந்த பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு வந்து அவ அந்த அவதாரத்திற்கு அனுமதி கேட்குமாறு, இந்த மடத்தில் கண்காணிப்பாளரிடம் சில விஷயங்களுக்கு அனுமதி கேட்குமாறு, அது மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மகாவிஷ்ணு வந்து கேட்டிருக்கிறார் என்றால் அது இன்று நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். நான் தான் இன்று தெரி நான் தான் இன்று தெரிந்து கொண்டேன். நன்றி ஐயா, மிகவும் அருமையாக பேசினீர்கள். அது பெருமாள் வந்து பெர்மிஷன் வாங்கிறதுக்காக வந்த இடம் திருநாவலூர். ஏன்னா நம்ம வகுப்பில் படித்திருக்கிறோம், திருவீழிமலையில் பெருமாள் வந்து சக்கரம் வாங்குவதற்காக வந்திருக்கிறார் என்று தெரியும், அது ஒன்று தெரியும். அதே போல் அந்த சக்கரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதற்காக திருமால்பூரில் போய் கேட்டார் என்பது தெரியும். ஆனால் நரசிம்ம அவதாரத்தின் அனுமதியே திருநாவலூரில் தான் கிடைத்திருக்கிறது என்றது ஒரு அருமையான செய்தி ஐயா. மிகவும் நன்றாக பேசினீர்கள், நிறைய விஷயங்கள் கிடைத்தன. நன்றி, நன்றி, நன்றி ஐயா.
மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.